அதாவது இந்த உலக வரலாற்றுல வந்து இப்ப கூட நம்ம சொல்வதாக இருந்தா கிபி கிமுன்னு தான் சொல்றோம், கிறிஸ்துவுக்கு பின் கிறிஸ்துவுக்கு முன் என்று. அவ்வளவு தாக்கத்தை அவர் ஏற்படுத்தி இருக்கும் பொழுது நம்ம ஏன் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க என்று அந்த அடிப்படை எடுத்துக்கோங்க. இந்த கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் வருத இது ஏன் இப்படி வந்துச்சு, அதை நீங்க விளங்கணும். ஏன் இப்படி வந்தது என்று சொன்னால், கிறிஸ்துவ மதத்தின் பெயரால் ஆட்சி புரிந்த அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, தங்கள் பகுதி மக்களை மட்டும் ஆளாமல் உலகத்தை எல்லாம் தன்னுடைய ஆளுகைகளை கொண்டு வரணும் என்று ஒவ்வொரு நாடா போய் வியாபாரம் பண்ற கம்பெனி ஆரம்பிச்சு, நம்ம நாட்டுல கூட எப்படி வந்தாங்க உள்ளக, ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு தான் ஆரம்பிச்சாங்க. கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்லி கம்பெனி நடத்த போறோம்னு வந்து அனுமதி வாங்கி கொண்டு, சரக்கு வைக்க போறோம்னு கோட்டையை கட்டி கொண்டு, உள்ளக பீரங்கிகளை துப்பாக்கி சேர்த்து வைத்துக் கொண்டு திடீர்னு நினைச்சிட்டாங்க நாட்டையே கைப்பற்றி கொண்டார்கள் அவங்க. இந்த மாதிரி உலகத்துல பாதிக்கு மேற்பட்ட நாடுகள் அவங்க கையில இருந்தது. எப்படி சொல்லுவாங்க பிரிட்டிஷாரை பத்தி, சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம். அவங்க எந்த இடத்துலனா அவங்க சூரியன் மூசிக்கிட்டு இருக்கும். இந்த இந்தியாவுல சூரியன் மறைஞ்சு விட்டால் பிரிட்டன்ல இருந்துகிட்டு இருக்கும். அப்ப அவங்களுடைய சாம்ராஜ்யத்துல எங்கேயுமே சூரியன் உதிக்க, சூரியன் அஸ்தமிக்காது, மறையாது அப்படிங்கிற அளவுக்கு பாதி உலகம், பாதிக்கு மேல உள்ள உலகம் யார் கையில் இருந்தது? பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் கீழ இருந்தது. இப்ப இந்த காமன்வெல்த் போட்டி நடத்தினாங்களே, எவ்வளவு நாடு கலந்துக்கிட்டான். இந்த காமன்வெல்த்னா என்ன? பிரிட்டிஷார்ட்ட அடிமையாக இருந்த நாடுன்னு அர்த்தம். பிரிட்டிஷார்ட்ட அடிமையாக இருந்து விடுதலை பெற்ற நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு, அதான் காமன்வெல்த். இவ்வளவு நாடு, பாதி உலகம் காமன்வெல்த்தா இருக்கு பாருங்களேன். அப்ப அவனுடைய ஆதிக்கம் வந்து பெரிய பிரம்மாண்டமா விரிந்த ஒரு ஆதிக்கம். ஒருத்தன் கையில ஆதிக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் விரும்புறபடி அந்த நாட்டில் எதையும் வரலாற்றை செய்ய முடியும். உலகம் பூரா அவன் கையில இருந்ததுனால அவன் கிறிஸ்துவ நம்பிக்கை அடிப்படையில் என்ன பண்றான்னா, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்பதை சட்டமாக்குறான். அவனை எதிர்க்க முடியல. ஒவ்வொரு நாட்டிலையும் 200 வருஷம், 300 வருஷம், 500 வருஷம் என்ன செய்யறான், கால் ஊண்டி கொண்டு இருக்கிறான். அப்ப 500 வருஷம் அதையே சொல்லி சொல்லி திணித்து விட்டு போகும் பொழுது அது நிலை பெற்றதே தவிர, இது எதுவும் வரலாற்று ஆராய்ச்சி பண்ணி உலக மதத்தவர்கள்லாம் ஒன்று கூடி மனமொப்பி எடுத்த முடிவா இது இல்ல. மனமொப்பி எடுத்ததில்லை. அவன் இந்த நாட்டை ஆண்டான். இந்த நாட்டில் ஆளும்போது அவன் தான் அரசாங்கத்தில் இருக்கிறான். அவன் வரலாறு எப்படி எழுதுவான்? கிபி கிமுன்னு தான் எழுதுவான். ஏன்? அவன் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால. பிரிட்டிஷார் வந்து கிறிஸ்தவர்களாக இருந்த காரணத்தினால அவங்க எல்லாமே என்ன பண்ணா கிறிஸ்தவ நம்பிக்கை அடிப்படையில இதை உண்டாக்கினார்களே தவிர, இது மக்கள்லாம் வந்து கிறிஸ்துவ தான் என்று, அவர் தான் சிறந்தவர், அதைத்தான் வரலாற்றுக்கு எடுத்துக்கொள்ளணும்னு எடுக்கல. ஏன் தமிழ் மக்கள் வள்ளுவர் ஆண்டு தான் வச்சுட்டு இருந்தாங்க, அதையும் மாத்தி போயிட்டாங்க இல்லையா? தமிழ் மக்கள்லாம் எந்த ஆண்டு கொண்டாடி இருந்தாங்க? திருவள்ளுவர் ஆண்டு தான் வச்சுட்டு இருந்தாங்க. அதையும் கூட பிரிட்டிஷாரா அந்த ஆதிக்கத்தை வச்சுதான் மாத்திட்டு போயிட்டான்.